Hi friends, welcome to three days three topics. அடிக்கிற வெயிலுக்கு ஏசியே இல்லாமல் ரூம் எப்படி கூலாக வச்சுக்கிறது அப்படின்ற யூடியூப் சர்ச் தான் நிறையா போயிட்டுருக்கு. ஒரு சிம்பிளான டிப் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், தெம்பான ஒரு மில்க் ஷேக்கோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற எந்த பனானா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செவ்வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மஞ்சள், ரஸ்தாளி இல்லை வந்துட்டு கற்பூரவள்ளி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. என்னோட கேமராமேன் பண்ண தப்பால் அந்த வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. வீடியோவே ஆன் பண்ணாமல் என்கிட்ட பேசிகிட்டே இருந்ததுனால அது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அஞ்சு ரூபா பூஸ்ட் ஒரு பேக்கெட்டும், அதுக்கப்புறம் சக்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்ச நல்லா ஐஸ் கட்டியான பால், காய்ச்சின பாலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு மூடி இதை நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட பனானா பூஸ்ட் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடும். குடிக்கிறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிங்க். உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுங்க. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடுற முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம் பருப்பு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ட்ரிங்க் குடிச்ச தெம்போட நம்ம வந்து டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஏற்கனவே நல்லா குளு குளுன்னு ஒரு ட்ரிங்க் குடிச்சிருக்கோம்ல, இப்போ ஒரு நல்ல ஒரு காட்டன் புடவையாக எடுத்துக்கோங்க. இது வந்து டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது வெளில போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் எல்லாம் காட்டன் தான் யூஸ் பண்ணுவோம். அதை துவைச்சு ஒரு நாலு மணி போல் துவைச்சி வச்சுக்கோங்க. துவைச்சிட்டு அப்படியே தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. அப்புறம் நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ஒம்பது மணி தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு எட்டே முக்காலுக்குலாம் அந்த புடவையை எடுத்து இந்த மாதிரி வெளியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருங்க. இப்போ கட்டில் எடுத்துக்கு கட்டில் இருக்கு இல்லையா, அந்த இடத்து கட்டிலுக்கு மேலே தலை வைக்கிறதுக்கு மேலே ரெண்டு ஹூக் வந்து மாட்டிக்கோங்க. சப்போஸ் ஆணி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டு. ரொம்ப சூப்பரான ஒரு சொல்யூஷன். நான் வந்து இன்றைக்கி டபுள் சைட் டேப் போட்டு அந்த ஹூக் தான் நான் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி வந்து நினச்சி அந்த சாரீ வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாரியை ஒரு எண்டை வந்து இந்த கட்டிலோட கால் வைப்போம்ல, அந்த இடத்துல பெட்டுக்கு கீழே நீங்கள் வந்துட்டு சொருகி விட்டாலும் ஓகே தான், இல்லைன்னா அப்படியே மேலாக போட்டு விட்டாலும் ஓகே தான். அடுத்தது இன்னொரு புடவையோட ரெண்டு எண்டு இருக்குல்ல, அதை முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி அந்த ஹூக்கில் வந்து இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று மாட்டி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கால் வைக்கிற இடத்துல இருந்து நம்மளோட அந்த தலை வைக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபேனை வந்து போட்டுக்கோங்க. அந்த ஏசி அந்த காற்று பட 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 அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நான் தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி கொடைக்கானலில் இருக்க மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி ஃபீலிங்ஸாவது கண்டிப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏசி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன், ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். மதிய டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா விண்டோ இருந்தால் ஸ்க்ரீன் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நைட் டைமாக இருந்துச்சுன்னா ஜன்னலை வந்து திறந்து விட்டிங்கன்னா இன்னுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரம் அந்த கூலிங் வந்து இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. நம்ம வேணும் அப்படின்னா தண்ணி வந்து அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். யாராவது ஒரு இளிச்சவாய் இருந்தால் எழுப்பி விட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டுருங்க. டிப் நம்பர் த்ரீ, வெயில் காலத்தில் நிறைய தண்ணி குடிக்கணும். தினமும் தண்ணியாக குடிக்காமல் ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்று தண்ணியில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு நாளைக்கு வெந்தயம், ஒரு நாளைக்கு ஜீரகம், பாதாம் பிசன், அதுக்கப்புறம் வெட்டி வேர், இது மாதிரி நைட்டே வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃபுல் டே குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஹெல்த்தியாக இருங்க, ஸ்டே ஹெல்த்தி. நான் போன வீடியோவில் ஒரு ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். ரிட்டன் கிஃப்ட் ஆர்டர் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்ட்டு. மினி பேக் தான் இப்போதைக்கு நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக் தான். இதை நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.